அதிகாலையில் ஆண்டவரே, அன்பின் பாதம் சரணடைந்தேன். அதிசயமே உம் நாமம், அற்புதமே உம் ஆசீர். ஆராதனை என் அற்புதர்க்கே, அல்லேலூயா, ஆமென். இன்பமுறதன் இசை பாடவே இனிய ஓசையாறு இன்றைக்கே நான் அர்ப்பணித்து இரட்சகர் இயேசு திருப்பாதமே. ஆராதனை என் அற்புதருக்கே.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 40 முதல் 42ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஏசாயாவின் வாழ்க்கையின் பிற்காலத்திலே 40 அதிகாரம் முதல் 66ஆம் அதிகாரங்கள் உள்ள வசனங்கள் எழுதப்பட்டன. ஏசாயாவின் காலத்துக்கு 150 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறப்போகிற பாபிலோனிய சிறையெடுப்பின் போது யூதர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஆறுதலும் அளிப்பதற்காக தேவன் இந்த தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தி இந்த வசனங்களை எழுத சொன்னதை இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். வரப்போகிறதான மேசியா, அவரது வருங்கால ஆட்சி ஆகியவற்றையும் இந்த பகுதிகள் வெளிப்படுத்துகிறது. சிலவற்றில் யூதர்களின் பாபிலோனிய சிறையிருப்பு, அவர்கள் மீட்கப்பட்டு நாடு திரும்புவது ஆகியவை நிறைவேறின. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்தபோது ஏசாயா தீர்க்கதரிசியின் வசனங்கள் இங்கே நிறைவேறின. சில வசனங்கள் நிறைவேற வேண்டியது இருக்கிறது. இதோ இந்த அதிகாரத்திலே என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று ஆறுதலான வசனங்கள் வருகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். தேவனுடைய தண்டனை காலம் முடிந்து ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் உள்ள காலங்கள் வரப்போகிறது என்று எதிர்கால சந்ததிக்கு அறிவிப்பதற்காக ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். உன் வாழ்வில் நீ துன்பங்களை அனுபவிக்கிற வேளையில் கிறிஸ்து உனது இரட்சகர் என்ற அறிவு உனக்கு உண்டாயிருந்தால் உன்னை விடுவிக்கவோ அல்லது உபத்திரவத்தின் மத்தியில் உனக்கு உதவி செய்யும்படி தேவனிடத்திலே நீ ஜெபிக்க முடியும். ஒரு விசுவாசம் நமக்கு வரும். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவரே சகல ஆறுதலின் தேவன். ஆம், வேதவசனம் இப்படியாய் சொல்கிறது. ஒரு வனாந்திரத்தில் ஒரு கூப்பிட்டு ஒரு சத்தம் உண்டு. அதை 3ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரைக்கும், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்ற சத்தம். பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாக்கி கரடு முரடானவை சமமாக்கப்படும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சம் யாவும் அதை காணும். ஏசாயாவின் தீர்க்க தரிசனங்களை போலவே இங்கே வசனங்கள் எப்படி நிறைவேறின என்பதை வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. யூதர்களின் சிறையிருப்பிலிருந்து மீட்பு வரப்போகிற மேசியாவிலும் அவருடைய ரட்சிப்பிலும் நிறைவேறும். புதிய வானம் புதிய பூமி ஆகியவற்றையும் இந்த பகுதிகளிலே நாம் தீர்க்க தரிசனமாக காண முடியும். பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும் போது இஸ்ரவேல் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். ஆம், கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த உன்னத தேவனுடைய மகிமை வெளிப்படும். அவர்தாமே நம்மை நடத்துகிற தேவன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. 41வது அதிகாரத்திலே இஸ்ரவேலரின் ஆதரவாளரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தீவுகளே எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபத்து போகக்கடவர்கள், நாம் ஒருமிக்க நியாய ஆசனத்துக்கு முன்பதாக சேருவோம் என்று சொல்லி, என் தாசனாகிய இஸ்ரவேலை நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்துவிடவில்லை என்று சொன்னேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவர்தாமே நம்மை கிருபையோடு அவர் நம்மை நடத்துகிற தேவன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவர் தாமே நம்மோடு இருக்கிறார் என்பதை வாக்குத்தத்தத்தின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்தாமே நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடும் நேசிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்தாமே நம்மை பலப்படுத்துகிற தேவன். இதோ போரடிக்கிறதற்கு உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களும் எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதறிக்கு ஒப்பாகி விடுவாய். அப்படிப்பட்ட வல்லமையை ஆண்டவர் நம் பிள்ளைகளுக்கு தருகிறார். அது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. சிம்சோனுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் மூலமாக வல்லமை கொடுத்திருந்தார்.
ஆனால் சிம்சோன் அந்த அருமை தெரியவில்லை. இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் கர்த்தர் பரிசுத்த ஆவியான வல்லமை நமக்கு தந்திருக்கிறார். நாம் அந்த வல்லமையை ஆண்டவருடைய மகிமைக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். 42வது அதிகாரத்திலே கர்த்தருடைய ஊழியக்காரரை குறித்து, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்மாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணினேன், யார் பிரஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். இந்த மேசியாவை குறித்து பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே மேசியா பரிசுத்த நீதியையும் தெய்வீக சத்தியத்தின் உபதேசங்களையும் தேசங்களுக்கு கொண்டு வருவார். அவருடைய ஊழியம் சுவிசேஷத்தன்மை வாய்ந்தது. அவர் ஒரு மிஷினரியாக பரலோக தேசத்திலிருந்து நமக்கு புறப்பட்டு நமக்கு வந்திருக்கிறார். ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். ரட்சிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார். ஜாதிகளுக்கு ஒளியாக வந்தவர். ஆம், கண் தெரியாதவர்களுடைய கண்களை திறக்கும்படியாக வந்தவர். அந்த உன்னத தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை. கர்த்தருக்கு துதி பாடல் 10வது வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வசனங்களை தியானிப்போம். ராஜா மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.